அல்லாஹுவின் மாபெரிய அருளால் காலங்கள் ஒவ்வொன்றும் அதற்குள்ளால் பல நிகழ்வுகளையும் வரலாற்றையும் நமக்கு சொல்லித் தந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு காலத்திலும் ஒரு வரலாறு பின்னணியை அல்லாஹ் அமைத்தான். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பாக்கியம் நிறைந்த இந்த முஹர்ரம் பல வரலாறுகளை சொந்தமாக்கி கொண்ட மாதம். மூசா நபியுல்லாஹி அலைஹிஸ்ஸலாம் காலம் முதல் ஃபிரௌனின் அக்கிரமத்தில் இருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டு நைல் நதியில் காப்பாற்றப்பட்ட வரலாற்றை இந்த முஹர்ரம் சொந்தமாக்கி கொண்டிருப்பதை போல் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடும் அவர்களின் வாழ்வோடும் பல அற்புதங்கள் இங்கே நடைபெற்றிருக்கிறது. மதீனாவினுடைய மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய நிகழ்வாக மதீனாவில் நமக்கு பல வகையில் தீங்கும் நோவினையும் கொடுத்து கொண்டிருந்தவர்களிலிருந்து ஒரு விடுதலை பெறும் வகையில் இஸ்லாம் கண்ட மிகப்பெரிய ஹைபர் களம் இந்த முஹர்ரமில் நடைபெறுகிறது. ஹைபர் களம் மாநபி தளபதியாக நின்று நடத்திய யுத்தங்களில் ஒன்று. ஈமானின் வெளிச்சத்தை அசத்தியத்தை நீக்கிவிட்டு வெளிச்சம் காட்டும் இடமாக ஆக்கிக் கொண்ட அந்த ஹைபர் இந்த முஹர்ரத்தில் நடைபெற்றது மாத்திரமல்ல, மிகப்பெரிய வெற்றியை ஹைபர் களம் தந்தது. இஸ்லாம் வெற்றி பெற்ற களங்களில் ஹைபரும் ஒன்று. அதோடு தொடர்ந்து வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் உயர்வான வாழ்க்கையை, உன்னதமான குடும்ப வாழ்க்கை பல்வேறு கட்டங்களில் அல்லாஹ் அவர்களுக்கு நசீபாக்கி கொடுத்தவர்களில் இந்த முஹர்ரம் தான் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை சஃபியாவை திருமணம் செய்கிறார்கள். நபி பெருமானின் அன்பு மனைவி, இந்த சமூகத்தின் தாய் யாரு? சஃபியா. முஹர்ரம் மாதம் நடைபெற்ற திருமணங்களில் ஒன்று அன்னை சஃபியாவோடு நபி பெருமானார் செய்து கொண்ட திருமணம். ஹைபர் களத்தில் கைதியாக பிடிக்கப்பட்டவர்களில் அன்னை சஃபியா. ஹைபர் களத்தில் கைதியாக பிடிக்கப்பட்ட பெண்மணிகளில் அன்னை சஃபியா. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை தங்களது புகாரி ஷரீஃபின் பதிவில் இந்த செய்திகளை அழகுபடுத்தி தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களம் வெற்றி கண்ட பின்னால் திஹய்யத்துல் கலபி நபித்தோழர் நபி பெருமானார் தர்பாருக்கு வருகிறார்கள். அடிமை பெண்கள் கைதிகளாக நிறைய கிடைத்திருக்கிறார்கள். எனக்கு ஒரு பெண்ணை தாங்கள் கொடுப்பின், தேவைகள் நிறைய இருக்கிறது என்ற போது எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்கள் ஹாத்தமுன் நபியின். உணர்வுகளை மதிப்பவர்கள், ஒவ்வொரு மனிதர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் ஆனந்தம் அடைந்தவர்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. தேவைகளை பூர்த்தி செய்வதில் ஆனந்தம், உணர்வை மதிப்பார்கள். அவர்கள் தன் உணர்வை வெளிப்படுத்துகிறார்கள். இங்கே ஒரு அடிமை பெண் எனக்கு கிடைத்தால், ஒரு கைதியை தனக்கு தாங்கள் தந்தால் அது ரொம்ப பயனுள்ளது, நீங்கள் விரும்பியவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் போய் அந்த பெண்களில் கைதியை பார்த்து சஃபியாவை எடுத்துக்கொண்டார்கள். சஃபியா இந்த அம்மா யூத குலத்திலே பிறந்தவர்கள். அவர்களின் பக்கம் போய் சேர்ந்த போது சஹாபிகள் சில பேர் நபியை சந்திக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அன்னை சஃபியா மிகச்சிறந்த பெண்மணி, அறிவார்ந்த பெண்மணி, ஞானம் நிறைந்த பெண்மணி, பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்த பெண்மணி, அழகில் அல்லாஹ் அவ்வளவு சங்கைப்படுத்தினான், நாங்கள் விரும்புகிறோம் ராஜ குடும்பத்தில் பிறந்த பெண்மணி. இன்னும் சொன்னால் மதீனாவையே ஆண்டு கொண்டிருந்த பனி நதீர், அதேபோல் மதீனாவில் இருக்கக்கூடிய பனி குரைலாவின் தலைமைத்துவம் அம்மாட்ட இருந்துச்சு. அவங்க குடும்பம் தான் தலைமைத்துவம். அவர் தந்தை ஒரு பெரிய தலைவர், அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த அறிவார்ந்த பெண்மணி, தாங்களுக்கு தான் தகுதின்னாங்க. பெருமானார் போயெல்லாம் பார்க்கல. எனக்கு ஒரு பெண் வேணும் என்று கேட்டபோது திஹையத்துல் கலபியை ரலியல்லாஹு அன்ஹுவை எடுத்துக்கொள்ள சொல்கிறார்கள். திஹையத்துல் கலபி ஒரு சராசரி சஹாபி அல்ல, ஆண் அழகர். எந்த அளவிற்கு வானவர்களின் கோமான் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வருகிற போது சராசரி சஹாபியின் கோலத்தில், யாருடைய கோலத்தில்? திஹியத்துல் கலபியின் கோலத்தில் வருவார்கள். பெருமானாரோடு பேசிக் கொண்டிருக்கிற போது அங்காங்கு இருக்கிற சஹாபிகள் திஹையத்துல் கலபி நபியோடு பேசுகிறார்கள் என்று நினைப்பார்கள். திஹையத்தின் கலபியின் தோற்றத்தில் ஜிப்ரயீல் வருவார்கள். ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் தனக்கண்டு எடுத்துக்கொண்ட கோலம், தோற்றம், அண்ணல் திஹையத்துல் கலபி ரலியல்லாஹு அன்ஹு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு விருப்பமான சஹாபி என்று மாத்திரம் நிறுத்திக் கொள்வதற்கில்லை. அல்லாஹ்வே அவர்களின் தோற்றத்தை, திஹையத்துல் கலபியின் தோற்றம் ஜிப்ரயீல் எடுக்க சொன்னான். நபியின் மனித கோலத்தில் ஜிப்ரயீல் சந்திக்கிற போது எந்த கோலத்தில் வர்றது? திஹையத்துல் கலபி அகம் மிகச்சிறந்த ஆண் அழகர். அவங்க கேட்டாங்க, எடுத்துக்கன்னாங்க, எடுத்துக்கிட்டாங்க. அந்த அம்மாவுடைய அழகு இவருக்கு விருப்பம். எடுத்துக்கொண்ட போது சஹாபிகள் எல்லாரும் சொன்னாங்க, அறிவார்ந்த பெண்மணி, ஒரு ராஜ குடும்பம், நம்ம கண்ணியம் கொடுக்கணும், தாங்களுக்கு தகுதின்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. திஹையத்துல் கலபிய கூப்பிட்டு சொன்னாங்க, எல்லாருடைய விருப்பம், நீங்க வேறு ஒன்னை எடுத்துக்கொண்டு அவங்கள நீங்க விடுங்கன்னாங்க. ஓகேன்னாங்க. இதுதான் மிகச்சிறந்த அருமையான நடைமுறை. பெருமானாருக்கு அனுமதி இருக்கிறது. அவங்கள கூப்பிட்டு கேட்கிறாங்க, வேறு ஒன்றை எடுத்துக்கொண்டு வேறொரு பெண்ணை எடுத்துக்கொண்டு அதற்கு பகரம் இவர்களை நீங்கள் கொடுக்கலாமா என்று கேட்டபோது, இல்ல கொடுத்துருங்கலாம் சொல்லல, அவங்க உங்களுடைய கண்ணியத்தை மதிச்சு நடக்கிறாங்க, கொடுத்துட்டாங்க. அந்த பெண் இங்கே வந்தபோது என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மா வந்து யூதராகவே இருக்கிறாங்க. பார்க்கறாங்க, பெரிய குடும்பம். எந்த குடும்பம்? ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் குடும்பம், மூசா நபியின் குடும்பம்.
எங்கிருந்து வந்திருக்கிறார்கள்? ராஜ பாரம்பரியம், நபிமார்களின் குடும்பம். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மாவை, அன்னை சஃபியாவை தனக்கு தேர்ந்தெடுக்க ஒரு முடிவெடுத்த போது சஃபியா நாயிட்ட கேட்கிறாங்க. ஒரு அருமையான மதிக்கிற தன்மை. அடிமைதான், சுதந்திரமாக வேண்டியதில்லை. அடிமைகளை வைக்கலாம், எடுக்கலாம், வாழலாம், அது மார்க்க அனுமதி. அடிமைகளோடு வாழ்வதற்கு அனுமதி. எம்பெருமான் அந்த குடும்பத்தின் கண்ணியம், நபிமார்களின் பாரம்பரியம் அனைத்தையும் மதித்து அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறார்கள், உங்களுக்கு என்னோடு வாழ்வதற்கு விருப்பமா என்று கேட்டபோது அம்மா சொன்ன பதில் ரொம்ப வியக்கத்தக்க பதில். எப்படி விருப்பம் இல்லாமல் இருக்கும்? எப்படி விருப்பம் இல்லாமல் இருக்கும்? நான் ஈமானை விட்டும் வெளியே இருக்கும் போதே அந்த விருப்பம் எனக்கு இருந்தது என்றார்கள். ஈமானை விட்டும் வெளியே இருந்த போதே அந்த விருப்பம் எனக்கு இருந்தது. மதீனாவில தான் அந்த அம்மா வாழ்றாங்க, யூத குடும்பத்திலே. அப்போதே எனக்கு விருப்பம் உண்டு. உங்களுடைய சிங்கார நடை, உங்களிடத்தில் இருந்த மிகப்பெரிய பேணுதல், அல்லாவின் தூதர் எல்லாம் என்னுடைய மனதில் இருந்தது என்று சொன்ன அம்மாவிடத்தில் நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்து விடுகிறீர்களா, நான் கலிமா சொல்லி விடுகிறேன் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மாவுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுத்து அம்மாவை தன்னுடைய மனைவியாக ஏற்கிற நேரம் மகர் என்ன கொடுப்பது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மாவை உரிமை விடுகிறேன், உரிமையை மகராக்குகிறேன். ஒரு பெண்ணை உரிமை விட்டா பல லட்சம் அவங்க கொடுக்கணும், அதை வாங்கல. உரிமை மகராக்கி அன்னை சஃபியாவை காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் நிக்கா செய்து கொள்கிறார்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில். ஹைபர் கண்ட அந்த காலம், ஹைபர் களம் முடிந்த போது சஃபியா நபி அவர்களுக்கு மனைவி. இங்கே மனைவியாக ஆக்கின பின்னால் தான் குடும்ப வாழ்க்கையின் அழகை உலகத்திற்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னைக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் நிறைய சலசலப்புகள் கூடியிருக்கிறது. அது சங்கடங்களை வெளியாக்கி கொண்டிருக்கிறது. குடும்ப வாழ்க்கை பல பேருக்கு வாழத் தெரியாமலும் பிரச்சனைகள் வளர்கிறது. பல பேர் வாழத் தெரிந்தாலும் மூணாவது மனிதர்கள் வாழ விடுவதில்லை. குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனை இன்றைக்கு நிறைய இருக்கிறது. கணவன் மனைவி இரண்டு பேர் மனதால் ஒத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை துவங்கினாலும் மூணாவது உள்ளவர்கள், ஒன்று இவர்களின் பெற்றோர், அவர்களின் பெற்றோர், சுத்தி இருக்கிறவர்கள், அந்த வாழ்க்கைக்கு பல நேரங்களில் இடையூறாக, நெருக்கடியாக, அவர்கள் சந்தோஷத்தை அனுமதிக்காதவர்களாக எங்கெல்லாமோ போகிறது இந்த வாழ்க்கை.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறப்பான முன்மாதிரியை தருவார்கள். வெக்கம் படக்கூடாது குடும்ப வாழ்க்கையை அழகுபடுத்துவதற்கு. யாருக்காகவும் மனைவிக்கு கொடுக்கிற கண்ணியத்தை குறைச்சிக்கிடக்கூடாது. மனைவிக்குள்ள உரிமை, மனைவிக்குள்ள கண்ணியம், மனைவியை எங்கே வைக்க வேண்டுமோ அந்த இடத்தை அவங்க பார்த்தா ஏதாவது சொல்வாங்களோ, இவங்க ஏதாவது பேசிடுவாங்களோ, இல்லை இவன் மனைவி பக்கம் சாஞ்சிட்டான்னு சொல்லிடுவார்களோ என்பதற்காக என் மனைவியின் அந்தஸ்தை, அவர்களுக்கு கொடுக்கிற கண்ணியத்தை நான் விடக்கூடாது என்பதற்கு மிகச்சிறந்த முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கெல்லாம் நம்ம பசங்க இளைஞர்கள் நிறைய இடங்களில் இங்கே பிரச்சனை என்ன, அந்த பொண்ணோடு நான் கொஞ்சம் வெளியில போறதுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்கு பயமா இருக்குது, அவங்க சொல்லிடுவாங்க, அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, பொண்ணு வீட்டுக்கு வர்றதுக்கு பயம், ஏம்பா யாராவது இவர் அங்க சாஞ்சிட்டாருன்னு சொல்லிடுவாங்க. எங்கே சாய்கிறோம்? ஹராமான இடத்திலையா? நாம் கரம் பற்றிய மனைவி, அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. யாருக்கு பயப்பட வேண்டும்? மரியாதை என்பது எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும், கட்டுப்படுதல் இருக்க வேண்டும். கண்ணியம் கொடுக்க வேண்டிய இடத்தில் மனைவியை தூரமாக்க முடியாது. அவர்களுக்குள்ள உரிமையை. பெருமானார் வாகனத்துல புறப்பட போறாங்க, மனைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்க சஃபியா. சஃபியா அம்மா மேல ஏறுறாங்க. அவங்களுக்குள்ள வாகனத்துல ஏறும்போது ஏற முடியல, அம்மாவால ஏற முடியல, கொஞ்சம் ஹைட்டா இருக்குது வாகனம், அப்படி லேசா ஜம்மன்னா முடியல. வள்ளல் நபிகள் இறங்கி வர்றாங்க. வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து நேரா கீழே உட்கார்ந்துட்டாங்க. தரை ஞாபகம் வையுங்கள், எங்கள் இளைய சமூகம் மாத்திரமல்ல, எல்லோருக்கும் சொல்லுகிறேன், மனைவி அவர்களுக்கு என்ன ஸ்தானம்? மூணாவது இடத்தில் மனைவி வைத்து பார்ப்பதா? மனைவியை எங்கோ ஒரு ஓரத்தில் வைத்து பார்ப்பதா? என் வாழ்க்கையின் சம பங்காளி என் மனைவி, வாழ்க்கை பார்ட்னர்ஷிப் என் மனைவி. என் மனைவிக்கென்ற அந்தஸ்துகள் உண்டு, கண்ணியம் உண்டு, மரியாதை உண்டு, கொடுக்க வேண்டும். மனைவி எனக்கு கண்ணியம் தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயம். நாம் அவர்களுக்கும் கண்ணியம் கொடுக்க வேண்டும். மனைவி நமக்கு கண்ணியம் தர வேண்டும் என்ற எதிர்பார்க்கிற ஆயிரம் இளைஞர்கள் நம்ம அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும்னு நினைக்கிறது இல்லை. அவங்களை எப்படியோ நடத்துறது, விருப்பப்பட்டா நினைச்சு கோவப்பட, கோவப்பட்டா அடிக்கிறது, அடிச்சுக்கலாம், பேசிக்கலாம். நாளைக்கு வந்துட்டா அவங்க நம்மள்ட்ட சகஜமா இருக்கணும். நேத்து அடிச்சுட்டாரு பேசிட்டாரு, கொஞ்சம் முகத்தை அங்கவா கங்காவுக்கு வச்சாங்கன்னா என்ன ஒரு மாதிரியா நடக்கிற. அதிகாரத்தை கொண்டு மனைவியிடத்தில் காட்டுகிறவன் நல்ல கணவன் இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம்.
உன் அடக்குமுறைக்கு அவள் அடிமை அல்ல, நீ அடிப்பதற்கு தகுதியும் இல்லை. மனைவியை அடிப்பவன் நல்ல கணவனே இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம். என்ன உரிமை உனக்கு மனைவி அடிப்பதற்கு? அவள் மீது கை வைக்கும் அனுகாரம் உனக்கு இல்லை. ஏதோ கொஞ்சம் மனைவி கட்டுப்படலைன்னா லேசா தட்டுங்கன்னாங்க. தட்டுவது என்பது எங்கே, அடிப்பது எங்கே? மனைவியை பேசுவதும் கொச்சைப்படுத்துவதும் குறைபடுத்துவதும் சஞ்சலப்படுத்துவதும் நம்ம விருப்பத்துக்கு முழுக்க முழுக்க அவர்கள் அடிமையாக ஆக வேண்டும் என்று நினைப்பது அது இஸ்லாமே அல்ல. மனைவிக்கென்று ஒரு அந்தஸ்து இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது, தகுதி இருக்கிறது. அதை கொடுக்க வேண்டிய கடமையும் கடப்பாடும் கணவனுக்கு சொந்தம், ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் சொந்தம். பெருமானார் கீழே உட்கார்ந்துட்டாங்க. அம்மாவை கையை பிடிச்சாங்க, ஏறுங்கன்னாங்க. எங்கே? பெருமானாரனுடைய தொடைக்கு மேலே இந்த தொடையை தூக்கி இப்படி வச்சுக்கிட்டாங்க. அம்மாவால ஏற முடியல, ஹைட்டா இருக்குது. இதுல உங்க காலை வச்சு ஏறுங்கிறாங்க. வியந்து போகிறார்கள் அன்னை சஃபியா. உலகம் முத்தமிட காத்திருக்கிறது காரூண்ய சீலர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அவர்களின் மேனியில் கிடக்கும் ஆடையை கூட நெஞ்சில் அணைத்தவர்கள் சஹாபிகள் இங்கே இருக்கிறார்கள். பெருமானாரின் பாதணிகளை எடுத்து புஜத்திலே சுமக்கிற இப்னு மஸ்ஊத் இருக்கிறார்கள். பெருமானாரின் காலணியை, அவர்கள் காலணியை கலட்டினால் தூக்கி புஜத்திலே வைப்பார்கள் இப்னு மஸ்ஊத். இத்தனை பெரிய நபி தோழர்கள் இருக்க தன் காலை தூக்கி வச்சு இதுக்கு மேல ஏறுங்கன்னாங்க. அம்மா வெக்கப்படுறாங்க. கையை தூக்கி பெருமானாரினுடைய காலுக்கு மேல் அம்மா தன் காலை வைத்து ஏறி வாகனத்தில் உட்கார்றாங்க. கல்யாணம் முடிச்சு 30 வருஷ காலத்தினுடைய பங்கு பெற்ற மனைவி அல்ல, பாசங்களை கொட்டி தீர்த்த மனைவி அல்ல. நிக்கா செய்து 10 நிமிஷமாச்சு. எப்படிப்பட்ட இடம், எத்தனை பெரிய உரிமை. கொஞ்சம் ஏதாவது லேசு மாசம் அந்த பெண்ணு கொஞ்சம் நடந்துட்டா உடனே எல்லாரும் சேர்ந்து சத்தம் போடுறது, நீ மதிக்கல, போகல, வரல. யாராவது அந்த வீட்டுல இருந்து வந்துட்டாங்கன்னா ஏதோ கவனம் இல்லாம வாங்கன்னு சொல்லல, நீ வாங்கன்னு சொல்லலங்கிறதுக்காக 6 மாசமா அந்த பெண்ணை வீட்டுக்கு அனுப்பின குடும்பங்கள் எல்லாம் இருக்கிறது. என்ன நினைத்தீர்கள்? பெண் பாவம் பொல்லாதது, அல்லாவின் அருஷே நடங்கும். பெண்களுக்கு நீங்கள் கொடுமை இழைத்தால் கண்டிக்கப்படுவீர்கள், அல்லாவின் தர்பாரில் நிறுத்தப்படுவீர்கள். சின்ன சின்ன குறைகளையும் குற்றங்களையும் கண்டு வாழ வேண்டிய அந்த இளைஞர்களை, இளைஞிகளை வாழ்வதை தடுப்பது மிகப்பெரிய அநீதி என்று உங்களுக்கு புரியாதா? மரியாதை கொடுத்தவர்கள் மாநபி தன் காலிலே ஏறச் சொல்லி அம்மா ஏறுறாங்க. ஏறி மேக உட்கார வச்சுட்டாங்க. அம்மா இன்னொரு இடத்துல சொல்றாங்க, உலகத்துல மா ரஐத்து அஹதன் அஹஸன ஹுல்கம் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் உலகத்தில் எத்தனையோ மிகப்பெரிய மனிதர்களை சந்தித்திருக்கிறேன், எத்தனையோ மிகப்பெரிய மனிதர்களை சந்தித்திருக்கிறேன். ராஜ குடும்பம், பாரம்பரியமிக்க பெண்மணி, ஒரு மிகப்பெரிய கபீலாவின் தலைமைத்துவம் அந்த வீட்டில் இருந்தது. நான் சந்தித்திருக்கிறேன். இதை விட ஒரு பெரிய செய்தி, என் பெருமானாருக்கு முன்னால் 2 கணவனுக்கு வாழ்க்கைப்பட்ட பெண்மணி அவங்க. அந்த அம்மாவுடைய ஒரு கணவர் இந்த போர்ல ஷஹீத் கொல்லப்பட்டார், காஃபியராக கொல்லப்படுகிறார். ஏற்கனவே இன்னொரு கணவனுக்கு வாழ்க்கைப்பட்டவர்கள். மூணாவதாக மாநபி, விதவைகளுக்கு வாழ்வு அளித்த வள்ளல் நபி அல்லவா, மூணாவது வாழ்க்கை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அம்மா சொல்றாங்க, உலகத்திலே நான் எத்தனை பெரிய மனிதர்களை சந்தித்திருக்கிறேன், என் 2 கணவன்மார்களும் இருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிக உயர்ந்த பண்பாளரை நான் பார்த்ததில்லை, மிக சீரிய குணமுடையவரை நான் பார்த்ததில்லை. எத்தனை மரியாதையோடு என்னோடு நடந்து கொண்டார்கள், எவ்வளவு சங்கையாக என்னை நடத்தினார்கள். ஒரு கணம் கூட என் மீது அவர்கள் எரிந்து விழவில்லை, கோபப்பட்டதில்லை. எங்கே என் அன்பர்களே, நம்முடைய மனைவியோடு நாம் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு கணம் திரும்பி பாருங்கள். 1000 தடவை கண்ணீர் வடிக்க வைத்திருக்கிறோம். அவங்க கண்ணீர் வடித்தால் இவங்களுக்கு சந்தோஷம். ஒரு முறை கூட என்னை நபி வேதனைப்படுத்தியதில்லை. அதை விட பெரிய விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் வாகனத்திலே நான் உட்கார்ந்திருக்கிறேன். என்னுடைய சக்திக்கு மீறி எனக்கு தூக்கம் வந்து விட்டது. அம்மா சொல்றாங்க, அந்த தூக்கத்தில் இங்கே ஒரு வாகனத்தினுடைய நடுக்குச்சி ஒன்று இருக்கும், அந்த குச்சி இருக்கிறது. நான் கொஞ்சம் தூங்கி அதில் போய் முட்டினேன். முன்னாலே முகமது ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் தூக்கம் மிகைத்து போகிறது. ரசூலே கரீம் முன்னாலே இருக்கிறார்கள். கொஞ்சம் அந்த தூக்கத்தில் நான் கொஞ்சம் என் தலையை கொண்டு முன்னால் முட்டிய போது புரிந்து கொண்டார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கு அந்த குச்சியிலே நான் அடிபட்டு விடக்கூடாது என்பதற்கு எனக்கே தெரியாது, தன்னுடைய கையை என்னுடைய முகம் சாயும் தலை சாயும் இடத்தில் வைத்துக் கொண்டார்கள். என்னை சுமந்து கொள்கிறார்கள். நான் தூங்கி விழுந்தால் கையில் விழுவதை மாதிரி ஆக்கி கொண்டார்கள். நான் பார்த்ததே இல்லை அப்படி ஒரு பண்பாளரை. இத்தனை உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள், இவ்வளவு அழகாக மனைவியை நடத்துகிறார்கள், இத்தனை பெரிய அந்தஸ்தை பெற்றார்கள், இவ்வளவு பெரிய கண்ணியத்தை தன் உள்ளத்தில் தன் மனைவியர்களுக்கு கொடுத்தார்கள். நான் வேறு எந்த மனிதரையும் பார்த்ததில்லை. யார் ரசூலுக்கு அந்த அழகிய முன்மாதிரிக்கு பின்பற்றுகின்ற இடம் யாருக்கு என்று கேட்கிறேன். பெருமானாரின் அழகிய முன்மாதிரி நமக்கு சொந்தம் இல்லையா? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது என்று சொன்னானே, அழகிய முன்மாதிரி தக்பீர் கட்டும் போது ரசூலை பார்த்து கட்டுறது, கையசைக்கிறதா இல்லையா, நெஞ்சில கை வைக்கிறதா கீழே கை வைக்கிறதா, இது மாத்திரம்தான் ரசூல் முன்மாதிரியா? என் மனைவியை கண்ணியப்படுத்த வேண்டும், ரசூல் முன்மாதிரி இல்லையா? என் மனைவி கண்ணீர் வடிக்க கூடாது, ரசூல் முன்மாதிரி இல்லையா? என் மனைவியை அடிக்க கூடாது, ரசூல் முன்மாதிரி இல்லையா? என் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும், ரசூல் முன்மாதிரி இல்லையா? வியாபாரத்தில் ரசூலுல்லாஹ் முன்மாதிரி, தொழுகையிலே முன்மாதிரி, நோன்புக்கு முன்மாதிரி, குடும்ப வாழ்க்கையில் யார் முன்மாதிரி? அவர்களைப் போல் ஒரு தலைவரும் இல்லை, ஆன்மீகவாதியும் இல்லை, அரசியல் தலைவர்களும் இல்லை, அழகிய குடும்ப தலைவர்களும் இல்லை. மிகச்சிறந்த குடும்பம். வீட்டுக்கு வந்தாங்க பெருமானார். சஃபியா அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த மனைவி, இந்த முஹர்ரம் வரலாறு சொல்லுகிற அன்னை சஃபியா அழுதாங்க. பெருமானார்ட்ட ஒரு பழக்கம், மனைவிமார்கள் அழுதா தாங்க மாட்டாங்க. நமக்கு அவங்க அழுதா சந்தோஷமா இருக்கும். நிறைய பேருக்கு அழ வச்சு பார்ப்பதிலே பல பேருக்கு ஆனந்தம். மனைவியை கொஞ்சம் சீண்டுவதும் அடிப்பதும் அழ வைப்பதும் இதுல ரசூலுடைய சுன்னத்தை காணாமல் போய்விடும். ஞாபகம் வையுங்கள், பெருமானார் தான் இந்த வாழ்க்கைக்கு அழகிய முன்மாதிரி. அழுதாங்க அம்மா. ஏம்மா அழுகுறீங்கன்னு கேட்கறாங்க. ஏன் அழுகுறீங்க? இல்ல, தங்களுடைய இன்னொரு மனைவி ஹப்சாவும் ஆயிஷாவும், அபூபக்கர் சித்திகின் மகள் ஆயிஷா, உமர் இப்னு கத்தாபின் மகள் ஹப்சா, ரெண்டு மனைவி, ரெண்டு பேரும் என்ன கொஞ்சம் குறையா பேசிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் என்னை விட சிறந்தவங்கன்னு சொன்னாங்க. அது மனைவிமார்களுக்குள்ள வரக்கூடிய பேச்சு. நாங்க தான் ரசூலுக்கு ரொம்ப நெருக்கம், நாங்க தான் நபியோடு முஹப்பத்தா இருக்கிறோம், நாங்க தான் உன்னை விட சிறந்தவங்க, அப்படி எல்லாம் மனைவிமார்கள் 7, 8, 9 மனைவியர்கள் ஏக காலத்தில் அன்னலாரோடு வாழ்கிறார்கள். 9 பேர்களையும் மகிழ்விக்கிறார்கள், 9 பேர்களையும் தராசில் சமமாக பார்க்கிறார்கள். அப்படி ஒரு மனிதரை பார்க்க முடியாது. அம்மா சொல்றாங்க, அந்த ரெண்டு பேரும் ரசூலுக்கு பிரியம்தான், ஆனா என்ன அள வச்சுட்டாங்க, என்ன குறை சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் உன்னை விட நாங்க தான் சிறந்தவங்கன்னு சொன்னாங்க. அம்மா அழுதுட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, ஏம்மா அழுகுறீங்க? நீங்க சொல்லுங்க அவங்க ரெண்டு பேர்ட்டையும், என்னை விட நீங்க சிறந்தவங்களா? இல்லவே இல்லை. அங்கே யார் இருக்கிறா? அபூபக்கர் இருக்கிறாங்க, ஆயிஷாவின் தந்தையாக. இங்கே உமர் இருக்கிறார்கள், எம் பெருமானின் வடதும் இடதும். சொல்லுங்கள், என்னை விட நீங்க சிறக்க முடியாது என்று சொல்லுங்கள். எவ்வளவு அழகாக மனைவியினுடைய சின்ன விஷயத்தையும் டீல் பண்றாங்க, மகிழ்ச்சி படுத்துறாங்க பாருங்க. என்னை விட நீங்கள் எப்படி சிறக்க முடியும்? உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்று கேளுங்கள். நான் ஒரு நபிக்கு பிறந்தவங்கன்னு சொல்லுங்க. என் தந்தை நபி, அவங்க குடும்பத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நபி, ஹாரூனினுடைய குடும்பத்தில் வந்திருக்கிறேன். என் சிறிய தந்தையும் நபி, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம். நான் ஒரு நபியின் மகள்.
என் சிறிய தந்தை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். இன்னும் சொல்லுங்கள், என் கணவரும் நபி என்று சொல்லுங்கள். தஹத்த நபி, நபியின் மனைவியாக இருக்கிறேன். என் கணவர் நபி, என் தந்தை நபி, என் சிறிய தந்தை நபி. உங்களுக்கு அப்படி யாரும் இருக்கிறாங்களான்னு கேளுங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா மெய் சிலுத்து போயிட்டாங்க. மகிழ்ச்சியில் உச்சமே தொட்டு விட்டார்கள். கண்ணீர் எங்கோ காணாமல் போனது. அழுத போது ஆறுதல் படுத்தும் இடத்தில் அகிலத்தின் அருட்கொடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மாவை எவ்வளவு பெரிய இடத்துல தூக்கி நிறுத்துறாங்க. நீங்கள் ஒரு நபி பெற்றெடுத்த குடும்பத்தில் வந்தவர்கள் இல்லையா? சிறிய தந்தை நபி இல்லையா? இதோ ஒரு நபி அல்லவா உங்களை நிக்கா செய்திருக்கிறேன், எந்த வகையில் நீங்கள் குறைந்தவர்கள் என்று அன்னை சஃபியாவை கேட்ட வார்த்தை மகத்தானது. பெருமானாருக்காக உயிரையே கொடுத்த பெண்மணியாக மாறுகிறார்கள் சஃபியா. அரச குடும்பத்தில் வாழ்ந்தாலும் பாரம்பரியம் மிக்க நபிமார்களின் வழியில் வந்தாலும் நபியின் மீது வைத்த அன்புக்கு எல்லை இல்லை. நான் நிறைவாகவே வேண்டும், நிறைவா சொல்ல முடிக்க நேரமாகி போச்சு. பெருமானாருடைய சக்கராத்து நேரம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்றைக்கு மனைவியர்கள் எல்லாரும் வீட்டில் ஒன்று சேர்றாங்க. ஐஷா நாயகி, அப்சா நாயகி, நபியின் மனைவிமார்கள் அன்னை உம்மு சலமா, உம்மு ஹபீபா எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. ஜுவைரியா, இங்கே ஹதரத் சஃபியா எல்லாம் ஒன்னாகிறாங்க. ஒன்னாகிற போது அவங்கவுங்க மனசு வேதனையில் இருக்கிறாங்க. அம்மா கண்ணீர் வடிக்கிறாங்க. சஃபியா கண்ணீர் வடித்து விட்டு சொன்னாங்களாம், ரப்பே ரப்பே, சபையில ரப்பே, என் பெருமான் படும் கஷ்டத்தை நீ எனக்கு கொடுக்க கூடாதா ரப்பே, எனக்கு கொடுக்க கூடாதா? அவங்களுக்கு இருக்கிற இந்த சஞ்சலங்கள் எனக்கு வந்து அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டுமே என்று சொன்ன போது மற்ற மனைவிமார்கள் கண்ணால் சமிக்கை செய்யறாங்க. அப்படி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது என்று கண்ணால் சமிக்கை மாணவி பார்த்து விட்டார்கள். ஏன் என்ன சொல்கிறீர்கள் என் சஃபியாவை பார்த்து? ஏன் கண்ணசைக்கிறீர்கள்? உங்களுக்கு நான் சொல்கிறேன், என் சஃபியா லசாதிகா, உண்மையாகவே பேசினார்கள் என்றார்கள். எல்லாரும் என்ன சொல்றாங்க, அப்படிலாம் பேசக்கூடாது, சும்மா நபியை மகிழ்ச்சிப்படுத்தணும்னு பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி. பெருமானார் கண்ணசைத்து கூட என் சஃபியாவை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள், என் சஃபியா லசாதிகா, உண்மையாகவே சொன்னார்கள். உண்மையில் நாம் படுற கஷ்டத்தை அவங்க சுமக்கணும்னு நினைக்கிறார்கள், நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறார்கள். என் மீது அவர்களுக்கு இருக்கும் அன்பின் வெளிப்பாடு என்று தன் மரணப்படுக்கையிலும் மாணவி சஃபியாவை தூக்கி பேசுகிறார்கள். ஒரு அழகான குடும்ப வாழ்க்கை என்பது மனைவியின் அத்தனை இன்பங்களிலும் நான் துணை நிற்க வேண்டும், துன்பங்களில் தோள் கொடுக்க வேண்டும். அவர்களின் கஷ்டங்களுக்கு நான் எப்போதும் ஆறுதலாக மருந்தாக நான் இருக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த வகையிலும் சஞ்சலம் வராமல், சோகம் வராமல், நிம்மதி குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். என் மனைவி எனக்கு அன்பாக இருக்கிற போது நான் வேற எங்கேயாவது என் பார்வையை தூக்குவது கூட ஹராம் என்று எழுதினார்கள்.
உன் மனைவியை வைத்துக் கொண்டு இன்னொரு பெண்ணோடு நீ பேசினால் அது பாவம் என்கிறார்கள். தப்பான பேச்சு நடந்தால், தப்பான பார்வை நடந்தால் அநியாயம் என்கிறார்கள். அநியாயக்காரனை அல்லாஹ் விடமாட்டான் என்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! மனைவியை பார்க்கிற பார்வை இன்னொரு பெண் மீது உனக்கு வரக்கூடாது. அப்படித்தான் ஒரு அழகான குடும்பம் இருக்கும். மனைவிக்காக நீ மாற வேண்டும். எப்படி மாற வேண்டும்? உன் மனைவி எதை விரும்புவாளோ அதற்கு தக்க உன்னை மாற்றிக்கொள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு Dress நான் போடுறேன், என் மனைவி வேறொரு கோலத்தில் நான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, மாறிக்கொள் என்றார்கள். மனைவி சந்தோஷம் கிடைத்தால் அது மார்க்கம் அனுமதிக்கணும், அவ்வளவுதான். அதனால என் மனைவி தாடி எடுக்க சொன்னாங்க, எடுத்துட்டேன்னு சொல்லக்கூடாது. மார்க்கம் அனுமதிக்கும் இடத்தில் உன் மனைவியை மகிழ்விக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் சிறப்பான இந்த மாதம் சொல்லும் வரலாற்றில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சஃபியா நாயகியின் திருமணம் ஒரு மகத்தான வரலாற்றின் ஒரு மிகப்பெரிய காவியம். அது அழகான குடும்ப வாழ்க்கையை கொடுத்து மிகச்சிறந்த அன்பை வெளிப்படுத்தி ஒரு நல்ல குடும்பத்தின் அழகு எப்படியெல்லாம் இருக்கும், ஒரு கணவன் மனைவியோடு மனைவி கணவனோடு எவ்வளவு அன்பு தழும்பி வாழ வேண்டும், அனுசரணையாக விட்டு கொடுத்து விசாலத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரு பாடத்தை பூமா நபி கற்றுத்தருகிற ஒரு வாழ்க்கையை இன்றைக்கு எடுத்து காட்டும் காலம் இது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது குடும்ப வாழ்க்கையில் நடக்கிறத ஏற்கனவே நடந்துவிட்ட கசப்புகளை நீக்கி ஒரு இனிமையான வாழ்க்கையை நாம் துவங்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தமும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் பாக்கியத்தையும் நசீபையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.